om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் murugan உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை வாக்காக கொடுத்து அதை அப்படியே அழகாக உன் வாழ்க்கையிலையும் நடத்த போறேன். இத்தனை நாளா எதுக்கெடுத்தாலும் உனக்கு பண பிரச்சனை, அங்கே போனால் பண கஷ்டம், இங்கே வந்தால் பண கஷ்டம், பண கஷ்டத்தினால மன கஷ்டம், ஒன்றுக்கு மேலே ஒன்று பிரச்சனை, எதை வாங்கணும்னு நினச்சாலும் பிரச்சனை, எதை செய்யணும்னாலும் பிரச்சனை, எதையுமே செய்ய முடியாமல் நீ திணறதும் திக்கு முக்காடுறதும் எல்லாம் போதும்னு தான் உன் பண பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்ட வந்துட்டேன். இப்போது நீ எதுக்காக கவலைப்படுறியோ, எதை செய்ய முடியாமல் திணறியோ, எதுக்கு ஆசைப்பட்டாலும் அதை செய்யவும் முடியாமல் வாங்கவும் முடியாமல் மனசை சமாளிச்சுக்கிட்டு பரிதவிக்கிறியோ, எல்லாமே எனக்கு தெரியும். அது அத்தனையும் ஒரே விஷயத்தின் மூலமாக தான் முடிவுக்கு கொண்டு வர முடியுங்கிறதும் எனக்கு புரியுது. அதனால தான் உன் பண பிரச்சனையை போக்கும் விதமாக உனக்கான பண வரவை அதிகரிக்க போறேன். நீ சற்றும் எதிர்பார்க்காத விதத்துல உனக்கான பண தேவைகளெல்லாம் இப்போது நிறைவடைய போகுது. நீ ஏன் ஆச்சரியப்பட்டு அதிசயிக்கும்படி உன் பண கஷ்டத்தை எல்லாம் போக்கி உனக்கான நல்லதை நிச்சயமாக நடத்ததான் வந்திருக்கிறேன் என் செல்வமே. இத்தனை நாளா காத்திருன்னு நான் சொன்ன ஒற்றை வார்த்தைக்காக நீயும் பொறுமையாக காத்திருந்த. எல்லாத்துக்குமே உரிய நேரம் வரும் வரும்னு நான் சொன்னது போல அந்த நேரம் இப்போது வந்துடுச்சு. இனிமேல நீ அவசரப்படவோ பதட்டப்படவோ பயப்படவோ கவலைப்படவோ அவசியமே இல்லை. இத்தனை நாளா அப்படிதானே, ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னு நினப்ப, நடக்கலன்னோடனே என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு பதறி போய் நிம்மதியை தொலைந்து அலைஞ்சு கொண்டிருந்தாய். நிம்மதியை தொலைச்சதும் போதும், நிம்மதி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் நீ தவிச்சதும் போதும். இப்போது நடக்க போகிற எல்லாத்தையும் உனக்கான நன்மைக்காக உன் நல்லதுக்காக மட்டுமே நடத்தி தர நான் வந்துட்டேன். இத்தனை நாட்களாய் நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான ஒன்றை தான் உனக்கு கொடுக்க போறேன். நான் கொடுக்கக்கூடிய எல்லாவற்றையும் சந்தோஷமாக பெறுவதற்கு தயாராகு. இப்போது உனக்கான நல்லது நடக்க போகுது. அதை நடத்தி வைப்பதற்காக நானே உன் வீடு தேடி வந்துட்டேன் என் செல்வமே. உன் குடும்பத்தில் சில தப்பும் தவறும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து அனுசரித்து போங்கன்னு நான் சொல்கிறேன். வெளியில ஆயிரம் கஷ்டம் இருக்குது, வீட்டுக்குள்ளேயும் சில கஷ்டம் இருக்க தான் செய்யுது. ஆனால் நான் சொல்கிற விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துடுங்க. எப்போவுமே வீட்டில் குழந்தைகள் இருக்கும்போது பண கஷ்டமோ மன கஷ்டமோ அவங்க முன்னால் எதை பற்றியும் பேசவும் வேணாம், அவங்க முன்னால் இதை பற்றிலாம் அது இதுன்னு சொல்லி சண்டை போட்டுக்கவும் வேணாம். ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருக்கணும், ஒத்துமையாக இருக்கணும். உங்களை பார்த்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் உதாரணமாக இருக்கணும். இருக்கிறவனுக்கும் இல்லாதவனுக்கும் ஒரே வித்தியாசம்தான். காசு பணம் இருக்கிறவன் மாடியில் தூங்குவான், காசு பணம் இல்லாதவன் தரையில் தூங்குவான். இருக்கிறவன் பஞ்சு மெத்தையில் தூங்குனா இல்லாதவன் தரையில் தூங்கிட்டு போகிறான். அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர காசு பணம் இல்லாதவன் கூட நிம்மதியாக கொஞ்ச நேரம் தூங்கிடுவான். ஆனால் காசு பணம் இருக்கிறவனுக்கு இருக்கிற பிரச்சனைய பேசுறதுக்கே தூக்கம் வராது. அவ்வளவு துன்பத்தோடும் துயரத்தோடும் தான் மனிதன் வாழ்க்கையை வாழ வேண்டியதாக இருக்கு. உன்னால் முடிஞ்சா ஆயிரம் பேருக்கு கூட உதவி செய்ய வேணாம், ஒரு பத்து பேருக்கு அன்பா ஆறுதலா அக்கறையாக பேசக்கூடிய எண்ணத்தை உனக்குள்ள வச்சுக்கோ. யாருக்குமே கொடுக்க மாட்டேன், நான் மட்டும்தான் வாழ்வேன்னு சுயநலமாக நினைக்கிறவனுக்கு நான் ஒருபோதும் காசு பணத்தை அள்ளி கொடுக்கறதில்ல. அடுத்தவனுக்கு கொடுக்கணுன்ற அந்த எண்ணமாவது இருக்கணும். சிக்கனம்ன்றது வேற, கஞ்சத்தனங்கிறது வேற. உனக்கு தேவையானதை நீ சிக்கனமாக செலவு செய்யறதுன்றது நல்ல விஷயம். ஆனால் தேவைக்கு கூட செலவு செஞ்சுக்காம யாருக்கும் பத்து பைசா கூட கொடுக்க மாட்டேன்னு இருப்பது கஞ்சத்தனம். இப்படி யாருக்குமே கொடுக்க மனதில்லாத அந்த பிசினாரித்தனம் உன்னையும் நிம்மதியாக வாழ வைக்காது. எல்லாருக்கும் நீ கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, முடிஞ்ச அளவு எல்லாருக்கும் அன்பையும் ஆதரவையும் ஆறுதலையுமாவது கொடுக்கக்கூடிய ஆளாக இருந்து விடு என் செல்வமே. தகுதிக்கு மேலே நீ யாருக்கிட்டையும் கடனும் வாங்கக்கூடாது, வேற யாராவது தெரிஞ்சவங்களுக்காகன்னு காசு கடன் வாங்கி கொடுக்கவும் கூடாது. ஏன்னா பணம் தான் மனிதர்களுக்குள்ள மிகப்பெரிய பகையே உண்டாக்கிடுது. நீ என்னவோ பாவம் பார்த்து வேற யார்கிட்டையாவது வாங்கி கொடுத்துருப்ப. எப்போதும் உன்கிட்ட இருக்குன்னா இருக்குன்னு சொல்லு, இல்லைன்னா நேரடியாக கொஞ்சம் மனசு வருத்தப்பட்டாலும் பரவாயில்லன்னு அதை நேரடியாக சொல்லிடணுமே தவிர இல்லைன்னு சொல்ல முடியாமல் யார்கிட்டையாவது பணம் வாங்கி கொடுத்துட்டு நாளைக்கு நீயே சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளாதே என் செல்வமே. இந்த உலகத்தில் எப்போதுமே எல்லாரும் எல்லாரையுமே ஏமாத்திக்கிட்டே இருக்க மாட்டாங்க. உன்னுடைய உண்மையான அன்பையும் பாசத்தையும் நம்பிக்கையும் இந்த உலகுக்கு நான் உணர்த்த தான் போகிறேன். நீதான் உலகம்னு நம்பி இருக்கக்கூடிய உன்னுடைய பெற்றோர்களையும் உன்னை சார்ந்திருக்கும் உறவுகளையும் ஒருபோதும் ஏமாத்திராத. அப்படி உன்னை நம்பியவர்களை ஏமாத்துறதுங்கிறது அவங்க முதுகுல ஆயிரம் முறை குத்துவதற்கு சமம். அந்த தப்பையும் அந்த பாவத்தையும் நீ செஞ்சிடக்கூடாதுன்னு தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். உனக்கு என்ன தேவை? காசு பணம் தானே பிரச்சனை, அதை நான் கொடுக்குறேன். கூடிய சீக்கிரம் உனக்கானதை நீ எதிர்பார்த்ததை காட்டிலும் அதிகமாகவே உன்கிட்ட வந்து சேரும். எப்போதும் எல்லா உறவுகளிடமும் அன்பையும் பாசத்தையும் பகிர்ந்து கொண்டு சரியா புரிஞ்சுக்கிட்டு வாழ கற்றுக்கோ. சந்தோஷமாக வாழக்கூடிய மனிதன் எப்பவுமே அடுத்தவனை சந்தோஷப்படுத்த தயங்கவே மாட்டான். நீயும் சந்தோஷமாயிரு, அடுத்தவங்களையும் சந்தோஷமா பார்த்துக்கோ. மரபுகளை விட மரியாதை விட அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்துவது தான் உனக்கு முக்கியம்னு எனக்கு தெரியும். எப்போதும் யாரிடமும் குற்றம் கண்டுபிடிக்காம, யார் வளர்ச்சியை பார்த்தும் பொறாமப்படாம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற உன் நல்ல மனசுக்காகவே நிச்சயமா நான் உன்னை சந்தோஷமா வாழ வைப்பேன். கற்பனைக்கும் எட்டாத அளவுக்கு சில விஷயங்களை நீ கவலைப்படுறத பார்க்கும்போது எனக்கே கோபமாக தான் வருது. நான் தான் உனக்கு நல்லது செய்வேன், நல்லது நடத்துவேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன். அப்புறம் ஏன் அப்படி ஆயிடும் இப்படி ஆயிடும்னு நீயாகவே யோசித்து கவலை கொள்கிறாய்?
உன் வாழ்க்கையில எதிர்காலம் என்ன ஆகுமோன்ற பயமே உனக்கு வேண்டாம். இன்றைய நாளே நீ நிம்மதியோட வாழ ஆரம்பி. உன் எதிர்கால தேவைகள் எல்லாத்தையும் ஒவ்வொன்றாக நான் நிறைவேற்றுவேன். நீ ஒருத்தரை விட்டுட்டு போறதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கு. ஒருத்தரை விட்டு போகாம இருக்கிறதுக்கு ஒரே காரணம் உனக்கு அவங்கள பிடிக்கும், அவங்க மேல நீ உண்மையான அன்பு வச்சிருக்கங்கிறது தானே. எப்போதும் எல்லார் மீதும் அன்பு வைக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனால் அது அளவோடு இருந்தாதான் உனக்கும் நல்லது, உன் நிம்மதிக்கும் நல்லது. என்னதான் தங்கத்தில் செஞ்ச தேராகவே இருந்தாலும் அந்த தேரோட்டம் முடிஞ்ச பிறகு, அந்த திருவிழா முடிஞ்ச பிறகு அதை ஓரமாக தெருவோரத்தில் தான் மனிதர்கள் நிறுத்தி வைக்கிறாங்க. அதே போல தான் சொந்த பந்தங்களும் உறவினர்களும் தேவை இருக்கிற வரைக்கும் உன் கூடவே இருப்பாங்க. உன்னுடைய தேவை அவர்களுக்கு தேவையில்லைன்னு எப்போ தெரியுதோ அந்த நொடியே உன்னை தள்ளி விட்டுட்டு போயிடுவாங்க. அமிர்தமாகவே இருந்தாலும் அது அளவோடு இருந்தால்தானே உடம்புக்கு நல்லது. அதே போலதான் அன்போ பாசமோ உறவுகளோ சொந்தமோ நட்போ எதுவாக இருந்தாலும் அளவோடு இருந்தாதான் அது உனக்கு நல்லது. உன் கையில் பணம் இருந்தா நீ தாராளமாக யாருக்குனாலும் கொடுத்து உதவி செய். இல்லைனா இல்லைன்னு சொல்லிட்டு விட்டுடணும். அதை விட்டுட்டு அவங்க நம்மளை தப்பாக நினச்சிக்குவாங்களோன்னு யோசிச்சு உன்னுடைய நட்பு வட்டாரத்திடமோ உறவுகளிடமோ போய் கடன் கேட்டு உதவி செஞ்சினா அதன் மூலமாக நீ நிம்மதி இழந்து உன் வாழ்க்கையவே இழக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகிடும். உனக்காக செலவு செய், சிக்கனமாக செலவு செய். உனக்காக சேர்த்துவை, உன் வருங்காலத்துக்காக சேர்த்துவை. அதை விட்டுட்டு அடுத்தவங்க என்ன நினைப்பாங்களோன்னு யோசிச்சு நீ எதையும் யாருக்காகவும் செய்ய வேண்டாம். எப்போதெல்லாம் உனக்கு கவலைகள் அதிகமாகுதோ, எப்போதெல்லாம் உன் மனசுல நம்பிக்கை குறையுதோ, அப்போதெல்லாம் உனக்கு நம்பிக்கை அளிக்க இந்த முருகப்பெருமான் நான் ஓடி வருவேன். ஏன்னா நீ என்னுடைய பக்தன் மட்டுமல்ல, நீ என்னுடைய பிரியமான பிள்ளை அல்லவா? எப்போதாவது யாராவது சுயநலத்தோடோ அல்லது அவர்களுக்காக மட்டுமே எதையாவது செஞ்சுக்கிட்டு மோசமாக வாழும்போதும் இவங்க ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க, சொல் புத்தியும் இல்லை சுய புத்தியும் இல்லைன்னு யோசிக்கிறத விட இவங்க இப்படி தான், இவங்க திருந்தவே மாட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு அவங்கள விட்டு விலகிடுறது தான் உனக்கு நல்லது. உனக்கு கோபம் வரும்போது உன் வாயை இறுக்கமாக மூடிக்கொள்ளணும். உனக்கு குழப்பம் வரும்போது உன்னுடைய ரெண்டு கண்களையும் மூடிக்கோ. உனக்கு தோல்வி வரும்போது உன்னுடைய காதுகள் இரண்டையும் மூடிக்கோ. உனக்கு வெற்றி வரும்போது உன் மனதையும் மூடிக்கொள். மொத்தத்தில் சில விஷயங்கள் வரும்போது சில விஷயத்தை மூடிக்கிட்டாலே உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். கோபம் வரும்போது வார்த்தைகளை தானே அள்ளி கொட்டுற, அதனால தான் வாயை மூட சொல்கிறேன். குழப்பம் வரும்போது பல விஷயங்களில் மனசு இங்கும் அங்கும் அலைப்பாயும். வெற்றி வரும்போது கூட அப்படிதான். சில சமயம் மனசு நில குலைஞ்சு தவறான பக்கம் உன்னை இழுத்துட்டு போய் ஆணவத்தோட அகங்காரத்தோட நடக்க வைக்கும்.
எப்பவுமே பேச்சை குறைச்சிக்கிட்டு செயலை நீ அதிகப்படுத்தும் போதுதான் அது உன்னை நிம்மதியாக ஆனந்தமாக வாழ வைக்கும். என் மேல பரிபூரணமான நம்பிக்கை வை. எல்லாவற்றையும் உனக்காக நான் சரி செஞ்சு உன்னை சிறப்பாக ஜெயிக்க வைப்பேன். இதுவரைக்கும் கண்ணீரோட வாழ்க்கையை வாழ்ந்தனே, இப்போது நிம்மதியா சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே மனமகிழ்ச்சியோட வாழப்போகிறாய். என் நாமத்தை பலமுறை உச்சரிச்ச உன் வாழ்க்கையில உன் மனக்கவலைகளை எல்லாம் நிரந்தரமாக அழிச்சு உனக்கு நல்வாழ்க்கையை அமைச்சு தரப்போறேன். அதற்காக தானே உன்னுடைய கடன் பிரச்சனைகளை தீர்த்து உன் பண தேவையை பூர்த்தி செய்து உன் விருப்பங்களையெல்லாம் நிறைவேற்றுறதுக்காக நான் ஓடி வந்திருக்கேன். பண கஷ்டம் வீட்டு கஷ்டம்னு நிம்மதி இழந்து வாழ்ந்த உன் வாழ்வில் எல்லா கஷ்டங்களையும் தீர்த்து வைத்து உனக்கான சங்கடங்களை போக்கி சந்தோஷங்களை அள்ளி அள்ளி தரப்போறேன்.